நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 28/5/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் இருக்குது. இந்த ஸ்ரீசக்தியினுடைய குழுக்களில் நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அப்படி பெண்டிங் நம்பர் மேட்ச் பண்ணி ஆடனா என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும், அது போக பெண்டிங் நம்பர் எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது, இந்த ட்ராவில் அதிகபட்சமான வாய்ப்பு உள்ள நம்பர் என்னவாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் பார்க்க போகிறோம். டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க, என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்துருவோம். அதே மாதிரி நம்ம ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துடலாமே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 916 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு இல்லையா? ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 number most of the time பயங்கரமான பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து 9 நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. ட்ரையல் நம்பர்லேயும் கொடுத்துருக்குறாங்க. கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடி பாருங்கள், நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 924ன்னு அடிக்கிறாங்க. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து 417ன்னு இருக்குது. இப்போ இதில் 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2-3 டைம் கிடச்சிருக்கு. அது போக ப்ளஸ் ஒரு 9 நம்பர் இருக்குது, சரிங்களா? அது போக ஓல்டு ரிசல்ட்லேயே ஒரு 319 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. அதுலேயும் ஒரு 9 நம்பர் இருக்குது. மேட்ச் பண்ணி ஆடி பாருங்க. கண்டிப்பாக வந்து 9 நம்பர் பேஸை வச்சு ஒரு, ஏன்னா எடுத்து ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட 40 நாளாக ஏ போர்டில் வராமல் நிற்கிது இல்லையா? 40 நாளாக வந்து நமக்கு ஏ போர்டில் 9 நம்பர் நிற்கிது. 28 நாளாக வந்து பி போர்டில் நிற்கிது, சரிங்களா? அது ரெண்டும் பார்க்கும்போது கட்டாயமாக நமக்கு அடிக்கணும் அப்படிங்கிறத என்ன கணக்காக இருக்குது. பார்க்கலாம் என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதே பார்ப்போம். அதே மாதிரி 9 நம்பர் பேஸை வச்சு இன்றைக்கி ஆடுறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஏன்னா எப்போயுமே ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் pending number most of the time எடுத்து ஆடுவாங்க. ஏன்னா இது வரைக்கும் எடுத்து ஆடினதுலேயே போன வாரத்தில் அவங்க தான் எடுத்து ஆடிக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாளாக இருந்த சி போர்டு பெண்டிங் நம்பரே போன வாரம் தான் அவங்க எடுத்தாங்க. சி போர்டில் பெண்டிங் நம்பராக இருந்துச்சு 9 நம்பர், அதை எடுத்திருந்தாங்க. 319 அப்படிங்கிற நம்பர் எடுத்திருந்தாங்க. அதை கணக்கு வச்சு பார்க்கும்போது மறுபடியும் 9 நம்பர் டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க, சரிங்களா? இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன் 9 நம்பர் எடுத்து. ஏன்னா 40 28ங்கும் போது ரொம்ப ஒரு ஜாஸ்தி ஆயிடுச்சு இல்லையா? நம்ம வந்து 40 நாளுங்கும் போது ஒரு மாதம் தாண்டி போயிடுச்சு, சரிங்களா? இது வரைக்கும் எடுக்காமல் வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஜீரோவையும் அதே தான், அதே கணக்கு தான். ஜீரோவும் ரொம்ப மோசமாக தான் இருக்குது. ஜீரோ வந்து 30 நாளாக இருக்குது ஏ போர்டில். அதே மாதிரி சி போர்டில் 15 நாளாக இருக்குது. ஏ போர்டு பி போர்டில் 10 நாளாக இருக்குது இல்லையா? அது மாதிரி தான் சொல்கிறேன். அந்த மாதிரி மோஸ்ட் ஆஃப் the time எடுத்து ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதெல்லாம் மறுக்க முடியாது. அதே மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நேற்று ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 916ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி 244ங்கிறது நமக்கு ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி ட்ரா நம்பர் 417 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அதே மாதிரி 319ங்கிறது நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். இதை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். இதுலேருந்து நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஓவரால் நம்ம பெண்டிங் நம்பர் ஒருக்க பார்த்துட்டு வந்துடுவோம். பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க, சரிங்களா? அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஏன்னா நமக்கு போன வாரமே வந்து 319 அப்படிங்கிற நம்பர் எடுத்தது ஆடுது அவங்க தான். அதில் 319 வந்து 3ஆம் நம்பர் ரொம்ப பெண்டிங்கில் இருந்துச்சு. அதே மாதிரி 9ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருந்துச்சு. 1ஆம் நம்பர் அடிக்காமலே இருந்த 1ஆம் நம்பர் எடுத்து அடிச்சிருந்தாங்க. அதெல்லாம் ஒரு ஸ்பெஷலாக தான் எடுத்து அடிச்சாங்க. அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 8 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து 5 நாளாக இருக்குது. சி போர்டில் 10 நாளாக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 2 4 நாளாக இருக்குது. பி போர்டில் 2 3 நாளாக இருக்குது. சி போர்டில் 1 நாளாச்சு. அதே மாதிரி மூணு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 2, பி போர்டில் 8, சி போர்டில் 0. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 1, சி போர்டில் 6. உங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் the time உங்களுக்கு தெரியும். இங்கே 1ஆம் நம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் வரைக்கும் எல்லா நம்பரும் தொடர்ந்து எல்லாத்தையும் வச்சு செம்மையாக ஆடியிருந்தாங்க. டோட்டலாக சொல்லப்போனால் எல்லா நம்பருமே நமக்கு எடுத்திருந்தாங்க. இப்போ 5ஆம் நம்பர் வந்து நமக்கு 11 19 இதுவும் கூட நமக்கு அந்தளவுக்கு மேட்ச் இல்லை. ஆனால் இதுலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுக்காமல் வச்சுருக்கிற நம்பர் அந்த ரெண்டே நம்பர் தான், 0. அதே மாதிரி நான் 9 நம்பர், இது ரெண்டு நம்பர் தான் அதிகமாக எடுக்காமல் இருக்காங்க. அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 1, பி போர்டில் 19, சி போர்டில் 18. அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 2, சி போர்டில் 16 நாளாக இருக்குது. அதே மாதிரி 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து உங்களுக்கு 6 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து உங்களுக்கு 2 நாளாக இருக்குது. 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 0, ஜி போர்டில் வந்து 18 12 நாளாக இருக்குது. 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் சொல்ல வேணாம், ஏ போர்டில் 40, பி போர்டில் 28, சி போர்டில் வந்து 5. 0 பொறுத்த வரைக்கும் 0வும் அதே தான், 30 10 15 அப்படிங்கிறதா இருக்குது. சரிங்களா? இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு என்னம்மா நம்பர்களும் அதிகபட்சமாக மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதுக்குள்ளேயே மேபி வந்துடும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் இருந்தால் எடுத்துக்கங்க. நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் ஸ்ரீசக்தி தான். ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக எடுக்க வாய்ப்பு இருக்கும். அவங்க ஒரு சில நம்பர்கள் பேசிக்காக கொடுப்பாங்க. அதில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர்கள் என்னென்னங்கிறதையும் பார்த்தலாம். ஒன்று பெரிய எடுத்தால் ஒன்று பெரிய நம்பர் எடுக்கணும், பெரிய நம்பர் எடுக்கணும். இன்னொன்று பெரிய நம்பர்னால் அதிகமாக பெண்டிங்கில் இருக்க நம்பர் ஒன்று எடுக்கணும். இல்லை அப்படின்னா அது கம்மியாக இருக்கிற பெண்டிங் நம்பரில் ஒன்று எடுக்கணும். அவ்வளோதான் நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 692, 817, 428, 640, 682, 137, 397, 248, 624, 139, 248, அதே மாதிரி 864, 379 அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. சரிங்களா? இந்த நம்பரை பேசிக்காக வச்சு தான் நாளைக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி நம்பர்கள் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி நம்முடைய கணக்கில் ஏ போர்டில் ஆல் போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் வரும், 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 8ஆம் நம்பர் வரும், 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பருக்கு 9 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த ஜாபை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. மேபி இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கிறத நம்முடைய கணக்காக இருக்குது. உங்களுடைய கணக்கில் அந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதா வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் பேசிக்காக ஆடுவாங்க, அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தான் நம்ம திரும்ப திரும்ப எதிர்பார்க்குறோம். ஏன்னா போன வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் என்ன கொடுத்தாங்கன்னா 57ன்னு கொடுத்தாங்க. அடுத்து வந்து 5ஆம் நம்பரை ஃபாலோ பண்ணி மறுபடியும் 528ன்னு கொடுத்தாங்க. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ அதே கணக்கு வச்சு பார்க்கும்போது மறுபடியும் 319 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. மேபி இதுலேருந்து எடுக்கிறதுக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான உள்ள நம்பர் இல்லையா? எப்பயுமே ஓல்டு ரிசல்ட்டில் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அதே மாதிரி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பர் நம்ம கொடுத்த நம்பர் என்ன இருக்குது? 6ஆம் நம்பர் இருக்குது. 6ஆம் நம்பரில் நமக்கு எத்தனை போர்டு? 2 போர்டு பெண்டிங்கில் நிற்கிது. அப்போ நமக்கு 6ஆம் நம்பருக்கான சான்சஸ் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம் நம்ம. அதே மாதிரி 9ஆம் நம்பர் 40 28ங்கிற 2 போர்டும் இருக்குது. அதையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக நாளைக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா நான் சொல்லி எடுக்கும்போது நமக்கு தெரிஞ்சிடும் இந்த நம்பருக்குள்ளே தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போயிடும். அதே நம்பரை தான் நம்ம கொடுக்க போகிறோம், அதே நம்பர் தான் ஆடவும் போகிறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 69 92 81 17 42 28 68 20 82 13 37 39 97 24 48 62 24 86 64 37 79. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதுக்குள்ளே அது உங்கள் கணக்குகள் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்கான நம்பர் மட்டுமே நம்ம கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் எந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, எந்த மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஓரளவுக்கு நம்ம ஈஸியாக எடுக்கிற மாதிரியான நம்பரில் தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. இதில் வந்து நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் என்ன 244ன்னு ஆடினாங்க இல்லையா? டபுள் நம்பர் ஆடினாங்க. இப்போ இந்த டபுள்ஸை வச்சு பார்க்கும்போது நமக்கு இன்றைக்கி கிடைக்கக்கூடிய நம்பர் என்னென்னா நமக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர், நமக்கு இன்றைக்கி இன்னும் ஆடக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா நேற்று கொடுத்தது தான் 6 8ங்கிற ரெண்டு நம்பர், அதாவது 643 843. ஓகேங்களா? இந்த மெத்தட் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி 841 849. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேலேருந்து கீழே எடுத்திங்கன்னா 342 347 இது மாதிரி தான் நம்ம நேற்று கொடுத்தோம். சரிங்களா? இதில் நமக்கு இன்றைக்கி அப்படியே தான் அதே நம்பர் தான், நம்ம ஒரு நம்பர் கூட சேஞ்ச் பண்ணல. நேற்று கொடுத்தது அப்படியே தான் நம்ம எடுத்துருக்கோம், வேறு எதுவும் மாற்றி எடுக்கல. அதே கணக்கை நம்ம மாற்றி கொடுக்கவும் இல்லை, அப்படியே தான் கொடுக்க போகிறோம். இதில் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னா 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அது எந்த போர்டுலேயே அது வரக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் 6ஆம் நம்பர் ஆல் போர்டு வைக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக வரணும் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? இதில் எக்ஸ்ட்ரா வந்து சொன்னோம்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 6ஆம் நம்பர் 3 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மேபி ஒரு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அதில் ஒரு 9ஆம் நம்பர். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. சரிங்களா? இதில் முதல் ப்ரையாரிட்டி 9ஆம் நம்பருக்கும் வரணும். 69 அப்படிங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்க்கலாமா அப்படின்னீங்கன்னா கட்டாயமாக 6ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெண்டிங் நம்பராகவும் இருக்குது. அது போக நம்ம ட்ராவில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சிருக்காங்க அதான் அடிச்சிருக்காங்க இல்லையா? அதை வச்சு பார்க்கும்போது நமக்கு அந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு என்ன கணக்கில் வருதுங்கிறது நீங்கள் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? எனக்கு பேசிக்காக அந்த மாதிரி தான் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். 69 அதே மாதிரி இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரை தான். சரிங்களா? நம்ம கொடுத்த நம்பரும் இங்கே மாற்றி கொடுத்தோமா? இல்லை, அதே தான் கொடுத்துருக்குறோம். 8ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 1ஆம் நம்பர், 9ஆம் நம்பர் அதே தான் கொடுத்துருக்கோம். அதே நம்பர் தான் இங்கேயும் கொடுத்துருக்கோம், மாற்றி கொடுக்கல. சரிங்களா? அப்போது ஒரே மாதிரியான